தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக லோக்சபாவில் இன்றும் விவாதிக்க வலியுறுத்தி திமுக பார்லிமெண்ட் குழு தலைவர் கனிமொழி ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் கொடுத்துள்ளார்.
புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சிபிஐ கைது செய்ததை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சட்டசபையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதிகாரி கைது செய்யப்பட்டதற்கு விவாதம் நடத்துவதற்கும் அதேபோன்று சம்பந்தப்பட்ட அமைச்சரை நீக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
சென்னை கொட்டிவாக்கத்தில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் MRK Panneerselvam முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை குறித்து ஒருமையில் விமர்சித்து பேசினார். இதனால் அதிமுகவினரிடம் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரர்களாக பசல கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அந்தலட்சுமி தம்பதியின் இரண்டாவது மகள் கிருஷ்ணபாரதி வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவுக்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, பிரதமர் மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கள்ளச்சாராய கும்பலுடன் தொடர்பில் இருந்த போலீசார் 6 பேருக்கு கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டுள்ளது. அரகண்டநல்லூர் போலீஸ் நிலைய ஏட்டுகள் வேலு, செந்தில்குமார், காவலர்களாக பணிபுரியும் காஞ்சனூர் முத்துக்குமார், விக்கிரவாண்டி குணசேகரன், சத்தியமங்கலம் பிரபு, கோட்டாக்குப்பம் மதுவிலக்கு காவலர் அருணன் ஆகியோருக்கு விழுப்புரம் டிஐஜி திஷா மிட்டல் கட்டாய ஓய்வு வழங்கி உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் மின் பயன்பாடு கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் மொபைல் போன் அல்லது டேப்லெட் வாங்கும் விலையில் 10,000 ரூபாய் வழங்க மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி மொபைல் போன் வாங்கிய பிறகு அதன் விலையில் 10,000 ரூபாயை மட்டும் நிர்வாகம் வழங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அவதூறாக பேசிய பாஜக மேற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் கனகராஜை போலீசார் கைது செய்தனர். பெண்ணை மானபங்கம் செய்யும் வகையில் அவதூறாக பேசுவது, கொலை மிரட்டல் விடுப்பது உள்ளிட்ட 4 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கனகராஜை கைது செய்தனர்.
அங்கன்வாடியில் 7900 புதிய பணியாளர்கள் நியமிக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். 8900 சத்துணவு சமையலர்கள் நியமிக்கவும் ஆணையிடப்பட்டுள்ளது. ஒரு மாதத்தில் இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றார்.
விவசாயிகள் தனி அடையாள எண் பெற உரிய ஆவணங்களை வரும் 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என வேளாண் துறை கெடு விதித்துள்ளது. தனி அடையாள எண் பெறாத விவசாயிகளுக்கு ஏப்ரல் முதல் மானிய உதவி மற்றும் கடன் உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படாது என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்று குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் வரையும் அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகலாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் அரசு பணிமனைகளில் உள்ள பணியாளர்களுக்கும் பஸ் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கும் மோர் பாக்கெட்டுகள் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 65,720 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 8,215 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
காஞ்சிபுரம் ஸ்ரீ யதோத்தகாரி பெருமாள் கோவிலில் பங்குனி மாத பிரம்மோற்சவத்தின் மூன்றாவது நாளான இன்று கருட சேவை உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை போத்தனூரில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு அறக்கட்டளை சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani கலந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு ரம்ஜான் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினார். மதுரையில் போலீஸ்காரர் மலையரசன் எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆட்டோ டிரைவர் மூவேந்தரனை போலீசார் சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தனர். அப்போது அவர் SI மாரிக்கண்ணனை வெட்ட முயன்று தப்ப முயற்சிக்கும் போது துப்பாக்கிச்சூடு நடத்தி போலீசார் பிடித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கேத்துநாயக்கன்பட்டியில் திமுக கொடிக்கம்பத்தை அகற்றும் போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி திமுக கிளை செயலாளர் ராமமூர்த்தி என்பவர் இறந்தார். மேலும் 4 பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த 4 பேர் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஊத்தங்கரை திமுக நிர்வாகிகள் காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். சிங்காரப்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் பகுதியில் பைக் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர்கள் 2 பேரை பொதுமக்கள் விரட்டி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இருவரிடமும் தீவிர விசாரணை நடக்கிறது. தஞ்சாவூர் அண்ணா சிலை அருகே தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் பாதாம் கீர், ரோஸ் மில்க் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கினர். அதே நேரத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து காவல்துறையினர் எடுத்துரைத்து எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை 6வது கொண்டை ஊசி வளைவில் மரம் ஒன்று சரிந்து விழுந்தது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சுற்றுலா பயணிகள் அளித்த தகவலின்படி சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் போராடி மரத்தை அகற்றினர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஊட்டி சாலை கவின் கார்டன் அருகே திருமலை ராஜா என்பவரின் பாக்கு தோட்டத்தின் காம்பவுண்ட் கேட்டை இடித்து உள்ளே புகுந்த பாகுபலி யானை அங்கிருந்த பாக்கு மரங்களை சேதப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து அருகிலிருந்த மற்றொரு தோட்டத்திற்குள் புகுந்தது. பாகுபலி யானை தொடர்ந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். வனத்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். பீகாரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு நோயாளிகள் போல் வந்த 6 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்த பெண் டாக்டரை பட்டப்பகலில் சுட்டுக் கொன்றனர். துப்பாக்கியால் சுட்டவர்கள் யார் என்பதும் எதற்காக அவர்கள் சுட்டனர் என்பதும் தெரியவில்லை. இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். ராஜஸ்தானில் அறுந்து கிடந்த உயரழுத்த மின்வயரில் பைக் உரசியதால் பைக்கில் பயணித்த 3 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தனர். இதனை நேரில் பார்த்தவர்கள் மின்சாரத்துறையினருக்கும் போலீசாருக்கும் உடனடியாக தகவல் கொடுத்தனர். மின்சார ஊழியர்களின் அலட்சியத்தால் பரிதாபமாக 3 பேர் உயிரிழந்து விட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.